விஷயம், இறைவன் உங்களுக்கு செல்வம்னு ஒன்று கொடுப்பான், அதை பிறருக்கு இந்த உலகத்திலேயே கொடுத்து உதவுங்க. அதன் மூலமாக ஒருவன் பலன் பெற்றிருந்தால், அதன் மூலமாக இன்னொருவன் பலன் பெற்றிருந்தால் அந்த தொடர் நன்மை உங்களுக்கு வந்தடையும்னு சொன்னாங்க. இரண்டாவது, இறைவன் உங்களுக்கு கல்வின்னு ஒன்று கற்றுக் கொடுப்பான். எதுவா இருந்தாலும் சரி, ஒரு எழுத்தா இருந்தாலும் சரி, அது பிறருக்கு பலன் பெற கற்றுக்கொடு. அதன் மூலமாக அவன் பலன் பெற்றிருந்தால், அதன் மூலமாக பலன் பெற்றிருந்தால் அந்த நன்மை வந்து சேரும்னாங்க. மூன்றாவது, இறைவன் உங்களுக்கு குழந்தை ஒன்று கொடுப்பான். கணவன் மனைவியுடைய நோக்கமே அதுதான். அந்த குழந்தையை நல்ல முறையில் வளர்த்தெடுத்து அந்த குழந்தை உங்களுக்காக பிரார்த்தனை செய்யும் அளவிற்கு நீங்கள் வளர்த்திருந்தால் அந்த குழந்தை செய்யக்கூடிய பிரார்த்தனைன்னு சொன்னாங்க. அப்படி நல்ல குழந்தைகளை இந்த பூமியிலிருந்து மரணிப்பதற்கு முன்னதாக வளர்த்தெடுப்பதுன்னு சொன்னாங்க. இந்த மூன்று விஷயத்தை யார் இந்த பூமியில் மரணிப்பதற்கு முன்னதாகவே உலகத்தில் விதை போடுவாரோ அவர் மரணித்ததற்கு பிறகும் அதை அறுவடை செய்து கொண்டு இந்த உலகத்தில் உயிர் வாழ்ந்து கொண்டே இருப்பார், இந்த உலகம் அழியும் வரைன்னு சொன்னாங்க.